அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீக்காவை வந்து நம்ம எப்படியெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டோமோ அதை விட டபுள் டிபுளாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம வந்து சீரியலில் நம்ம நினைக்கிற மாதிரியெல்லாம் வந்து நினைக்கிறத விட அதிகமாக வந்து நம்ம டைரக்டர் வந்து அவங்கள வந்து இம்ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்றத ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் செகண்டு வந்து இந்த ஐஃபை கிட்டேருந்து எப்படியெல்லாம் அப்டேட் வருதுன்னு பார்த்தீங்களா? அவ்வளோ அவ்வளோ பயங்கர ஹாப்பியான அப்டேட்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக வந்து அப்டேட் கொடுக்குறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா தலைநகர் மட்டும் கிடையாது, தமிழ்நாடே வந்து நம்ம வீக்காவோட பேனர்ஸ் தான் இருக்குது. அப்படிங்கும்போது எவ்வளோ ஒரு ஹாப்பியான விஷயம். புகழின் உச்சத்திலே போய் இருக்காங்க. அந்தளவுக்கு விஜய் காவேரி ரெண்டு பேரும் அந்த கேரக்டரை வந்து அவ்வளோ அழகாக வந்து இந்த ஐஃபை நிறுவனம் சூப்பராக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அவ்வளோ அவ்வளோ அழகான பேனர் பார்த்தீங்க அப்படின்னா எப்பட்றா அது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவங்க விளம்பரத்துக்கு அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாலுமே இவங்களுக்குமே அது பயங்கரமான ப்ரொமோஷன் தானேங்க. விஜய் காவேரிக்குமே வந்து அவ்வளோ ப்ரொமோஷன். சுவாமி லட்சுமி பிரியாங்கிற பேரை வந்து மறைச்சி விஜய் காவேரி வீக்கா அப்படின்னு அவ்வளோ அழகான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? அது அங்கே தான் வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். செம்மையாக இருக்குது. பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுறதுக்காகவே அவங்க வந்து நமக்கு அப்டேட் மேலே அப்டேட் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்பவே வந்து எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் வந்து அவங்க வந்து ஐஃபை கிட்டேருந்து நமக்கு வந்து கிடச்சிட்ருக்கு. அதே காஸ்டியூமில் வந்து சீரியலில் வந்து பண்ணுறாங்க. அப்படி இருக்குங்க. விஜய் தான், விஜய் வந்து சட்டை மட்டும் மாற்றிக்கிட்டே இருப்பார். அவர் வந்து பேண்ட் சட்டை மாற்றிட்டே இருப்பார். அவர் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பார். லட்சுமி பிரியாவும் சரி, நம்ம சுவாமியும் சரி, அவ்வளோ அழகாக வந்து செம்மையாக வந்து இந்த ஆடில் வந்து அவங்க எப்படியெல்லாம் வந்து பண்ணணுமோ அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பயங்கர ஹாப்பி, அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. அதனால தான் வந்து பயங்கர ப்ரொமோஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்.